அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 20வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிந்து கொள்வதற்காக இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் தன்னுடைய தன்மையை பற்றி மக்களுக்கு போதிக்கிறான். திருமறை குர்ஆன் என்பது இறைவன் புறத்திலிருந்து வந்த ஒரு வேத நூல். அந்த வேத நூலில் மக்கள் தம்முடைய இறைவனை எவ்வாறு கண்டுகொள்வது, இறைவன் என்றால் அவனுக்கான வரை இலக்கணம் என்ன, உண்மையான இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதற்கான அனைத்து விதமான ஆன்மீக ரீதியிலான செய்திகளும் ஏராளமாக பொதிந்திருக்கிறது. ஒரு இறைவன் என்றால் அவனுடைய தன்மைகள் இப்படி இருக்க வேண்டும். அவனுக்கு தூக்கம் என்பது கிடையாது, பலவீனம் என்பது கிடையாது, நோய் என்பது கிடையாது. அவன் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இருப்பவன் தான் இறைவன் என்கின்ற ஆன்மீக ரீதியிலான இறைவனுக்கான வரைவிலக்கணத்தை நமக்கு திருமறை குர்ஆன் தந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இறைவன் தனக்கே உண்டான ஒரு தகுதியாக இறைவன் சொல்வதுதான் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் ஒவ்வொரு பொருளின் மீதும் இறைவன் ஆற்றல் உடையவன். எல்லா பொருளின் மீதும் இறைவனினுடைய ஆற்றல் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வசனத்தை நம்ம ஆழமா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மிடத்தில் இந்த தவக்கல் என்பது தானாக வந்துவிடும். இறைவனை சார்ந்திருப்பது எவ்வளவு ஒரு சிரமமான காலகட்டம் வரட்டுமே நமக்கு இறைவனினுடைய ஆற்றல் என்ன? அல்லாஹ் எல்லா பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். இறைவன் எனக்கு உதவி செய்வதற்கு ஆற்றல் மிக்கவன். உலகத்தில் உள்ள எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உலகத்திற்கு வெளியே உள்ள எப்பேற்பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் அதற்கும் இறைவன் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். இறைவன் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தவக்கல் என்பது நம்முடைய உள்ளத்தில் தானாக வந்துவிடும். ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழலை மாட்டிக்கிட்டா தங்களினுடைய முயற்சிக்கும் தங்களினுடைய சிந்தனைக்கும் தான் முதலிடத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடன் பிரச்சனை வந்துருச்சு, ரொம்ப தீர்க்க முடியாத ஒரு கடன் பிரச்சனை, எங்கிட்டுமே நகரவே முடியல. இந்த கடன் பிரச்சனையை மட்டும் நம்ம தீர்க்கலாட்டி நம்முடைய எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கிட்டோம். என்ன செய்யறதுன்னே தெரியலையே, வட்டிலையும் போய் விழுந்துட முடியாது, அல்லாஹ் ஹராமாக்குன ஒரு விஷயம், வட்டிக்கு போனாதான வேற வழியே இல்லையா என்கின்ற அளவுக்கு கடன் கொண்டு இருந்துட்டு இருக்கும். இது நம்முடைய யதார்த்த பார்வை. ஆக நம்மளால எங்கிட்ட நகரவே முடியலையே, எங்கிட்டு போனாலும் அடி விழுகுது, எங்கிட்டு போனாலும் நம்ம இன்னும் இன்னும் நஷ்டவாளியாக கடன் வாளியாக தானே ஆகிக்கிட்டே இருக்கிறோம். இறுதியா நமக்கு வேற வழியே இந்த வட்டியை தவிர என்கின்ற அளவிற்கு நமக்கு நெருக்கடிகள் வந்து அமுக்கி கொண்டிருந்தாலும் அல்லாஹ் மேல பாரத்தை போட்டோம். எப்பயுமே முதல்ல நம்மள பெரும்பான்மையான மக்கள் செய்யறது என்னன்னா, நமக்கு யார் யார தெரியும், செல்வந்தர்கள் யார் யார தெரியும், யார் யார்கிட்ட போய் கடன் கேட்டா அவங்க நமக்கு வட்டி இல்லாம கடன் கொடுப்பாங்க, இல்லை இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும், இதற்கு வேற ஏதாவது வழிகள் இருக்கிறதா, நம்ம என்னெல்லாம் வேலை செய்ய முடியும் இப்படின்னு யோசிக்கிறத முதல்ல இருக்கிறோம். நம்மளினுடைய செயல்பாடுகளை தாண்டி இறைவன் நமக்கு அருள் புரிந்தால் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழலா இருந்தாலும் அதுல அசால்ட்டா வெளியே வந்துடலாம். நம்ம என்ன செய்ய முடியும், யார்கிட்ட போய் கடன் கேட்க முடியும்னு யோசிக்கிறத நிறுத்திட்டு முதல்ல இறைவன் உதவி தேட வேண்டும். இறைவா, எனக்கு இத்தனை லட்சம் கடன், எனக்கு இத்தனை கோடி கடன் இருக்கு, இந்த கடனை உன்னைய தவிர்த்து வேறு யாராலும் எனக்கு உதவி செய்ய முடியாது. நீ நானினாதான் இந்த இக்கட்டான சூழலில் என்னால் வெளியே வர முடியும். எந்த விதமான மனிதர்களாலும் எனக்கு உதவி செய்ய முடியாது. உன்னுடைய உதவியை தான் அல்லாஹ்வை சார்ந்து போயிட்டோம்னா சைத்தானிய சிந்தனைகள் எதுவும் நம்முடைய உள்ளத்துல ஊடுருவாது. வேற வழியே இல்லை, வட்டிக்கு போயிரு, இல்லாட்டி இருக்கிற நகையை விற்க முடியாது உன்னால, அதை கொண்டு போய் அடமானம் வச்சிரு அப்படின்னு சைத்தான் நமக்கு சிந்தனையை தூண்டுவான். அந்த சிந்தனை அனைத்திற்கும் தடை எப்ப தெரியுமா வரும்? அல்லாஹ்வை சார்ந்திருந்தா வரும். இறைவனினுடைய நாட்டம் எது நடந்தாலும் சரி, இறைவன் எல்லா பொருளையும் ஆக்கிரமிப்பவன் என்கின்ற உறுதியான நம்பிக்கை வந்தால் இறைவனை நாம் தானாக சார்ந்திருக்க ஆரம்பித்து விடுவோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எல்லா நபிமார்களினுடைய வரலாறையும் நமக்கு சொன்னதற்கான காரணம் என்ன? ஏராளமான நபிமார்களினுடைய வரலாறு சொல்லியிருக்கார். அது வந்து கிடைக்கிற படிப்பினை என்ன தெரியுமா? எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நமக்கு சிரமமானதாக மாறினாலும் சைத்தான் பக்கம் திரும்பிடக்கூடாது. எப்பொழுதும் இறைவனை சார்ந்து இருக்க வேண்டும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வந்ததை விட ஒரு அளவு நோய் இந்த உலகத்துல யாருக்குமே வந்து விடாது. அந்த அளவிற்கு நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். இறுதி வரைக்கும் என்ன செய்தார்கள்? இறைவனையே சார்ந்திருந்தார்கள். அந்த தவக்களுக்கு இறைவன் கொடுக்கிறான். அந்த நோய் நொடியை பூரணமாக குணப்படுத்துகிறார். எந்த மருத்துவத்தின் மூலமாகவோ எந்த மருத்துவரை சந்தித்து மருந்துகள் சாப்பிட்டு ஐயூப் நபி குணமடையவில்லை. இறைவன் அவர்களுக்கு வழியை ஏற்படுத்தினால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குணமடைந்தார்கள். இப்படி எவ்வளவோ சம்பவங்களை சொல்லலாம். ஏராளமான நபிமார்கள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். முதுமை பருவத்தை அடைகின்ற வரைக்கும் இறைவன் துவா செய்வாங்க, என்னுடைய எலும்புதான் பலவீனம் ஆயிருச்சு, எலும்புகளே பலவீனம் ஆயிருச்சு, என்னுடைய மனைவியினுடைய தலைமுடியெல்லாம் நரைத்து போய்விட்டது, முதுமையினுடைய உச்சத்தை அடைஞ்சிட்டோம். உலகத்துல யார்கிட்ட போய் கேட்டாலும் இந்த மாதிரி ஒரு தம்பதிகள் இருக்காங்க, ரொம்ப முதுமை அடைஞ்சிட்டாங்க, அவர்களுக்கு இந்த அவர்களினுடைய குழந்தை பிறக்கக்கூடிய தன்மையே இல்லாமல் போகின்ற அளவுக்கு முதுமை ஆயிடுச்சு
இவங்களுக்கு குழந்தை பிறக்குமான்னு கேட்டா உலகத்துல யாரா இருந்தாலும் பிறக்காதுன்னு சொல்லுவாங்க. இறைவன் அப்படி நபிமார்களை சோதித்து அவர்களுக்கு இறைவன் பிள்ளையை வழங்கினார். இதெல்லாம் நம்ம வெறும் வரலாறா படிச்சுட்டு அப்படியே சும்மா படிப்பாக மட்டும் வைத்திருப்பதற்கா? இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? வாழ்க்கை எவ்வளவு இக்கட்டான சூழலுக்கு சென்றாலும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு இறைவன் ஆற்றல் மிக்கவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இறைவன் அனைத்து பொருளிலும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். நிச்சயமாக இறைவன் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு சோதனையை கொடுத்தாலும் அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான ஆற்றல் இறைவனிடத்திலேயே இருக்கிறது. ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த ஒரு சூழலிலும் இறைவனையே சார்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.